I can feel the blood creeping up from the heathens. Got will, got fight, got pride, got reason. If they wanna go eat, then you know I'm gon' feed 'em. If you're coming for me, hope you're ready for a demon. I got eyes in the back of my head, I'm seeing. Take me for granted and you know I'm leaving. I'ma take what's mine with the webs I'm weaving. I could take this crowd from seeing to believing. Gotta take
ஃபுல்லா எதெல்லாம் கடந்து வந்தாரோ அதெல்லாம் அவரு இந்த படத்துல காமிச்சிட்டாரு. பிளஸ் அவர் நிஜ வாழ்க்கையில காமிச்சிட்டாரு. ஜனவரி 11ஆம் தேதி அவரோட வெற்றி வந்து, அதாவது அவரோட லைஃப் வந்து அந்த ரேஸ் தான் பேஷனு.
உள்ள வராதீங்க.
ஸோ ரொம்ப அவரு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவரு
ஏய், பாயிண்ட் ஒன் விடு, பாயிண்ட் ஒன் விடு.
படத்தை பாக்குறது இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. 2023 ஜனவரிக்கு அப்புறம். சோ vidamuyarchi அவரோட லைஃப்ல வந்து ஒரு கெரியர் இது இந்த படம். ஏன்னா எவ்வளவு படம் நடிச்சிட்டாரு, இந்த ரேஸ் அப்புறம் அவரோட படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இன்னைக்கு இந்தியான்னு இல்ல, தமிழ்நாடுன்னு இல்ல, எல்லா தொகுதியிலும் சரி, இந்தியா தொகுதியிலும் சரி, அனைத்து தொகுதியிலும் இந்தியா இன்டர்நேஷனல் எல்லாத்துலயும் தலையோட பேர் இருக்குது. ரொம்ப ஹாப்பி. ஒரு சினிமா நடிகர் இல்ல அவரு, எங்களுக்கு வந்து என்னைக்குமே ஒரு மனசுல வந்து அதே மாதிரி
கடவுளே கடவுளே கடவுளே, பத்மபூஷன் அஜித்குமார், பத்மபூஷன் அஜித்குமார், பத்மபூஷன் அஜித்குமார்,
ஸோ இன்டர்நேஷனல் லெவல்ல அவர் வந்து ஒரு மெயின் ஃபிகரா தெரியறதால ஹாப்பியா இருக்கு, ரொம்ப சந்தோஷம். அவரோட பயணம் இன்னைக்கு ரன்னிங் ரேஸ்ல வெற்றி பெற்று அவரை மாதிரியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஸோ அதே மாதிரி எல்லாருமே பைக் ஓட்ட சொல்ல சரி, ரோட்ல வந்து ரொம்ப இந்த பெண்ட் அடிச்சு எல்லாம் சுத்தாதீங்க. அவரை மாதிரி தனியா போயிட்டு ஹெல்மெட் எல்லாம் போட்டு அழகா பண்ணி வண்டி ஓட்டுங்க, ரேஸ் ஓட்டுங்க. அது மாதிரி காரும் சரி, சீட் பெல்ட் எல்லாம் போட்டு அழகா ஓட்டுங்க. அவர் எல்லாருக்கும் சொல்றாரு. சோ இன்னைக்கு தலை வந்து நடிகர் வந்து எவ்வளவு பேர் இன்டர்நேஷனல் லெவல்ல தெரியலாம், ஆனா ஒரு நடிகர் ஒரு ரேஸ்ல கலந்து அவர் 53 வயசுல 54 வயசுல இருக்கிறாருன்னா யாருக்காகனா அவருக்காக தான்.
பத்மபூஷன் அஜித்குமார்.
பிளஸ் எங்களோட ரசிகர் ஒரு ரசிகர்ல, அதனால எங்களுக்கும் ஒரு கிஃப்டா கொடுக்குறாரு தலை.
தலை வந்து பாத்தீங்கன்னா இப்போ கடைசி படம் சொல்றாரு, அவருடைய நடிப்பை நிறுத்துறாரு, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, கடைசி படம்னு சொல்ல முடியாது.
எதை நிறுத்தினாலும் நிறுத்தாகாட்டியா எதை சொல்லி படுத்தினா எதை நிறுத்தா நிறுத்தாகாட்டியா செலிப்ரேஷன் அப்படியே தான் இருக்கும்.
அவரு இன்னைக்கு வந்து அவருக்கு ஒயிட் இருக்குது பாத்தீங்களா? இல்ல, கடைசி படம்லாம் சொல்ல முடியாது. அவர் நடிக்கலாம்.
எந்த படம் சரி.
அவர் 80 வயசுல நடிச்சாலும் அவர் அழகாக தான் தெரிவார். ஏன்னா அவரோட சால்ட் அண்ட் பெப்பர் வந்து அவர் என்னைக்குமே அதனாலதான் கடைசி படம் எல்லாம் கிடையாது, நடிப்பார் இனிமேட்டுக்கு. சோ அதே மாதிரி நம்ம தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். விஜய் சார், நீங்க வந்து கண்டிப்பா வரணும் தமிழ்நாட்டுக்கு.
ரெண்டு பேருமே வந்து திரைப்படத்துல இருந்து வெளியே வராங்க, எப்படி பாக்குறீங்க?
விஜய் சார் வந்து அவ்வளவுதான், அவரு சொல்லிட்டாரு லாஸ்ட் படம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்ம தலை நடிச்சுதான் இருப்பாரு. அதே மாதிரி விஜய் வந்து நல்லது பண்ணணும் தமிழ்நாட்டுக்கு வந்து, அவ்வளவுதான். சோ தலையும் ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். அவரு இன்னும் பல ரேஸ் நிறைய இருக்கு அவர் லைஃப்ல.
சரி,
பல படமே நீங்க நடிக்கலாம் நடிக்கலாம் பரவாயில்ல, நீங்க ரேஸ்ல போயிட்டு கலந்துன்னு சந்தோஷமா ஹாப்பியா இருங்க, அதே போதும். ஒண்ணுமே.
நன்றிங்க. நன்றி. ஏன்னா நான் பிடிக்கிறேன், ஒரே நிமிஷம் தான். சொல்லுங்கண்ணா,
நான் பர்தனா பர்தனா பர்தனா
சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா. தம்பி சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க.
அரசியல் வேண்டாம், ஐந்து முறை போதும். புரியுதா? அவரு நல்லபடியா ரேஸ் அடிச்சாரு, ஜெயிச்சாப்படி.
சரி,
நல்லபடியா ரேஸ் அடிச்சாப்படி ஜெயிச்சாப்படி அவர் நல்லா இருந்தா வேற எதுவும் எங்களுக்கு தேவை கிடையாது. இந்த இது படம் வரணும், இது போடல. 4 வருஷத்துக்கு இல்லை, 5 வருஷத்துக்கு ஒரு படம் வந்தா கூட எங்க தளபதி நாங்கள் என்னவோ நாங்கள் இங்க காட்டுவோம்.
நடுவுல
பழனிமலை ஒன்று தோதியில கணேஷ் தலைமையில எங்கன்னா ரமேஷ் தலைமையில நாங்க என்னவோ நாங்க இங்க காட்டுவோம். 5 வருஷம் இல்லை, 10 வருஷம் ஆகலாம் அந்த ஒரு ஃபேன் பேஸ் வந்து அவங்க வந்து மறக்க முடியாது. இப்போ நீ பாத்துக்கலாம், அங்க எட்டி பாருங்க, எந்த ஒரு ரசிகர் மன்றம் இல்லை, எதுவுமே இல்லை, எல்லாம் கை காசு செலவு, எல்லாமே சொந்த காசு, எல்லாமே சொந்த காசு, மாநில சொந்த காசு, எல்லாமே சொந்த காசு.
காசு சொந்த காசு.
ஆனா இந்த அளவுக்கு நாங்க வந்து இப்படி கத்து காட்டுறோம்னா யாராலும் முடியாது. அதே மாதிரி 2026 அவங்க தளபதி அவங்க போறாப்படி அவர் கட்சியை ஜெயிக்கட்டும். ஆனா அவங்க சொன்னா அவங்க யாருமே எங்கிட்ட வரல, நாங்க யாரும் அவங்க போறோம், நாங்க ஜாலியா இருக்கிறோம், லைஃப்ல இதுவா கொடுக்குறாங்க.
நிச்சயமா அவருடைய லாஸ்ட் படம் சொன்னது நீங்க வந்து வரவேற்கிறீங்க சொன்னாரு.
ஆனா லாஸ்ட் படம் இல்லையா சொல்லினாங்கிறாங்க, லாஸ்ட் படம் சொல்லினாங்கிறாங்க. குட் பை லாஸ்ட் படம்ன்றாங்க. இன்னும் வருஷம் 5 வருஷம் கழிச்சு குட் பை பேப்பர்ல 10 வருது, அது முடிட்டான். கொஞ்சம் ஒரு 5 வருஷம் அவர் கழிச்சு வந்தா கூட நான் பிடிக்கிறல, அந்த 5 வருஷம் கழிச்சு அப்படியே இதே மைக் முன்னாடி இப்படியே நிற்பேன்.
அவருடைய பத்மபூஷன் அவார்டு எப்படி பாருங்க?
அதெல்லாம் வந்து ஒரு தெய்வ
ரொம்ப லேட்டு லேட்டு லேட்டு, ரொம்ப லேட்டு.
பத்மா விருது இல்லைனா இதெல்லாம் வந்து பாரத ரத்னா கொடுத்துருவாங்க எங்க ஆளுக்கு.
பாரத்ல
ஒரு ஆமா ஒரு வந்து ஒரு ஒரு ரேஸ்ல போயிட்டு எங்க ஆளு ஜெயிச்சா 50 வயசு ஒரு ரேஸ் நின்னு ஜெயிக்கிறா அப்படி அது எப்படி இருக்கணும்? சும்மா இருக்கணும், எல்லாம் இருக்கணும், அது தப்பு இல்லை. எங்க ஆளு வந்து எப்படி நிக்கணும்னா அது தெரியணும். எங்க ஆளு அதே மும்பையில இது துபாயில வந்து எங்க ஆளு வந்து நிற்கும் போது க்ரௌடே ஃபுல் அவுட். ஷேக்கை பார்த்தா எல்லாம் போயிடுவாங்க, ஆனா எங்க ஆளை பார்த்து எல்லாரும் போயிருந்தாங்க.
ஷேக் ஆயிட்டாங்க.
ஷேக்கை பார்த்தா எல்லாரும் போயிடுவாங்க, ஆனா எல்லாரும் பார்த்து எங்க ஆளை பார்த்து பார்த்து போயிருந்தாங்க. ஷேக்கை போயிட்டான், யார் யார் இந்த ஆளு அப்படின்ற மாதிரி புரியுதா இல்லையா? அதான் அஜித்குமார். அந்த ஒரே பேர் தான், அந்த ஒரே பேர் தான் அஜித்குமார்.
சரி, இந்த vidamuyarchi பத்தி என்ன நினைக்கிறீங்க?
படம் நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ எங்களுக்கு தேவை எங்க அண்ணன், எங்களுக்கு தேவை எங்களுக்கு தேவை வேற யாரு?
அவ்வளவுதான்.
எங்களுக்கு தேவை வந்து எங்க அண்ணன் தான். எங்களுக்கு தேவை எங்க அண்ணன். ஸ்க்ரீன்ல பார்த்தா போதும். 2000 3000 டிக்கெட்லாம் தேவை. எங்க அண்ணன் 2.5 வருஷம் வச்சு பாருங்க. எங்க அண்ணன் பார்த்து நான் கம்முன்னு போயிட்டு ஆடுறாரு.
அந்த சந்தோஷமே போதும், அந்த சந்தோஷமே போதும்.
ஆமா, அது போதும். இந்த டைரக்டர் யாரு, மியூசிக் டைரக்டர் யாரு, இந்த பாட்டு யாரு, எங்க அண்ணனை பார்த்தா போதும். பார்த்து நாங்க போயின்னு அவ்வளோதான் வீட்டுக்கு. அதோட வந்து குப்பை அக்னிக்கு வந்தோம். அது எங்க அண்ணனை பார்த்தா போதும்.
ஏன் இந்த வெறி?
கொலவெறி நாடி நரம்பு ஃபுல்லா அஜித்தா. எடுத்து நாடி நரம்பு ஃபுல்லா அஜித்தா. எப்படி நாடி நரம்பு ஃபுல்லா அஜித்தா?
எந்த வயசுல இருந்து அஜித் ரசிகரா இருக்கீங்க?
புரியல.
எந்த வயசுல இருந்து அஜித் ரசிகரா இருக்கீங்க?
சொன்னேன், அமர்க்களம் படம் பார்த்தேன்.
அமர்க்களத்துல அமர்க்களம் ஆயிட்டீங்க.
ஒரு ரொம்ப வயசு அப்ப இருந்து இப்ப வரைக்கும் அஜித். அப்ப வரைக்கும் இப்ப வரைக்கும் அஜித் ஃபேன் மட்டும்தான். இங்க மாறல, அங்க மாறல, அப்படி போல, இப்படி போல, அங்க வரல, இங்க வரல, புரியுதா இல்லையா?
ஒரே தலை தான்,
தாய் பாச விட்டாங்க பாரு, தாய் அண்ணா ஊர்ல. இன்னொன்னு வந்து அஜித் குமார் ஒரே தலையில ஒரே ஏக்கு அவர் சொல்லக்கூடாது, ஒரே ஏக்கு எங்களுக்கு அவ்வளவுதான்.
ஒரே தலை தான், ஒரே சரி, ஓகே,
ஆஹா, வேணாம்.
இது அவருடைய கட்டுப்பாடு.
ஏக்குனா ஏக்கு, ஏக்குனா ஏக்கு.
ஓகே, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், விடாமுயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
இங்க போய்.